Astro S L System.
வணக்கம். இன்று நாம் ஜோதிடத்தின் ஒரு அரிய முத்தான முறை, பிருகு நந்தி நாடி, அதோடு கோச்சாரத்தையும் சேர்த்து பலன் எப்படிச் சொல்லலாம் என்பதை புரிந்து கொள்ளப் போகிறோம். நாடி, அது ஜாதகத்தின் உயிர். கோச்சாரம், அது நிகழ்வின் நேரம். இரண்டும் ஒன்றாக சேரும்போது கணிப்பு துல்லியமாக மாறுகிறது. முதலில் ஜாதகத்தை நாம் பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும். லக்னம் எது? லக்னாதிபதி எங்கு அமர்ந்துள்ளார்? முக்கியமான காரக கிரகங்கள் எந்த வீட்டை ஆஸ்பெக்ட் செய்கிறார்கள்? பிருகு நந்தி நாடியில் ஆஸ்பெக்ட் என்பது பார்வை மட்டுமில்லை. யார் யாரை கண்காணிக்கிறார்கள்? எந்த வீட்டு பலனை ஆக்டிவேட் செய்கிறார்கள்? இதில் தான் ரகசியம் இருக்கிறது. ஒரு கிரகம் இருக்கும் வீடு, அது ஆஸ்பெக்ட் செய்யும் வீடு, அந்த கிரகத்தின் காரகத்துவம், இந்த மூன்றும் இணையும் போது பலன் உருவாகிறது. ஆனால் அந்த பலன் வெளியில் நிகழ்வாக பிறப்பது கோச்சாரத்தில் அந்த கிரகம் வேலை செய்யும் போதுதான். உதாரணமாக, ஜாதகத்தில் சுக்கிரன் ஏழாம் வீட்டை பார்த்தால் திருமணம், உறவு, கூட்டுத் தொழில் போன்ற பலன் சுட்டப்படுகிறது. ஆனால் இது நிகழ்வாக மாற வேண்டுமெனில் குரு அல்லது சனி கோச்சாரத்தில் ஏழாம் வீட்டை பார்க்க வேண்டும். அல்லது ஒன்று, ஒன்பது, பதினொன்று போன்ற ஆதரவு தரும் வீடுகளில் டிரான்சிட்டாக இருக்க வேண்டும். அதேபோல் தொழில்காரகன் சனி ஜாதகத்தில் பத்தாம் வீட்டை அஸ்பெக்ட் செய்திருந்தால் கோச்சாரத்தில் குரு அல்லது சனி பத்தாம் வீட்டை டிரான்சிட் ஆகும்போது வேலை மாற்றம், பதவி உயர்வு, வியாபாரம் வளர்ச்சி போன்ற நிகழ்வுகள் நடக்கும். அதனால் ப்ரெடிக்ஷன் சொல்லும் போது நாம் இப்படி அணுக வேண்டும். முதல், ஜாதகம் என்ன சொல்கிறது? இரண்டாம், நாடி முறைப்படி யார் யாரை இணைக்கிறது? மூன்றாம், கோச்சாரம் எப்போது தள்ளிச் சென்று பலனை ஆக்டிவேட் செய்கிறது? இந்த மூன்று படிகளும் ஒன்று சேர்ந்தால் நம் கணிப்பு உறுதியாய் நேர்மையாக இருக்கும். இதுவே பிருகு நந்தி நாடி மற்றும் கோச்சாரம் இணைந்த துல்லியமான பாதை. ஒவ்வொரு ஜாதகத்திலும் பலன் ஏற்கனவே விதைக்கப்பட்டுள்ளது. அதை வெளியில் மலரச் செய்வது டிரான்சிட் என்கிற காலத்தின் கை. நன்றி. இதே முறையை நாம் அடுத்த பகுதிகளில் நேரடி சார்ட் எடுத்துக்கொண்டு மிகவும் அழகாக நடைமுறையாக பார்க்கப் போகிறோம். கேட்டதற்கு நன்றி.
யூடியூபில் நெல்லை பாபா அஸ்ட்ராலஜர் ஆப்பை இப்போதே கனெக்ட் செய்யுங்கள்.